ஸ்டாலின் வைத்த அடுத்த செக் அப்படின்னு தான் சொல்லணும். இது அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் ஸ்டாலின் அடுத்த செக் வைத்திருக்கிறார். உள்ளபடியே டெல்லி அரசியலில் ஒரு பகீர் ட்விஸ்ட், ஒரு திருப்பம் அப்படின்னு இது சொல்லலாம். என்ன திருப்பம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டெல்லி இதை எதிர்பார்த்திருக்காது. கர்நாடகா, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களும் இன்னைக்கு ஸ்டாலின் புதிதாக ஏற்கனவே உள்ள ஹிந்தி எதிர்ப்பு அதை விட்டுருங்க, ஹிந்தி எதிர்ப்பு தமிழுக்கு ஆதரவாக ஒரு விஷயத்தை நான் ஏற்கனவே பேசியிருந்தேன். இது அது இல்ல. இது என்ன பண்ணாரு, ஒருபடி மேல போய் இன்னைக்கு ஒரு செக் வச்சிருக்கிறார். இந்த செக் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் சொல்வது சரிதானே என்று கர்நாடகா, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்கள் ஒன்றியத்திற்கு எதிராக, அமித்ஷாவுக்கு எதிராக, பாஜகவிற்கு எதிராக, மோடிக்கு எதிராக அணி திரள தொடங்கி விட்டார்கள். இது வந்து டெல்லி அரசியல் ஒரு பகீர் ட்விஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸ்டாலின் அப்படி என்ன செக் வைத்தார் அப்படிங்கிறதை பற்றியும், இதுவும் தமிழ்நாட்டிற்கு பேராபத்து விளைவிக்கக்கூடிய சிக்கல் எது, ஒன்றிய அரசு இப்ப போட்டிருக்க திட்டம் இருக்க, இது மட்டும் அமல்படுத்தப்பட்டா முடிஞ்சு போச்சு, தமிழ்நாடு அதோட காலி. Not only Tamil Nadu, நம்ம தென்னிந்தியாவே காலி அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படிங்கிறத பற்றியும் ஸ்டாலின் அதற்கு என்ன செக் வைத்திருக்கிறார் என்பதை பற்றியும் விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். தொகுதி மறுவரையறை அப்படிங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? நியூஸ்ல பார்த்திருப்பீங்க, செய்தியில பார்த்திருப்பீங்க, அல்லது பேப்பர்ல படிச்சிருப்பீங்க. என்னமோ தொகுதி, அப்ப நான் போறேன், போயிடாதீங்க, வெயிட் பண்ணுங்க. உங்க பிரச்சனை தான் இது. எவ்வளவு பெரிய பிரச்சனைங்கிறத நான் இப்ப சொல்ல போறேன். உங்க வீட்டுல எத்தனை குழந்தைங்க இருக்காங்க? இப்பெல்லாம் வந்து குடும்ப கட்டுப்பாடு எல்லா வீட்லயும் தமிழ்நாட்டுல இருக்குது இல்லையா? தமிழ்நாட்டுல பெருவாரியான வீடுகள்ல 2 குழந்தைங்க, ஒரு குழந்தைங்க. இப்பதான் சில வீடுகள்ல 3 குழந்தைங்க போறாங்க. 3 குழந்தைக்கு மேல இருக்கிற வீடுகளை இப்ப பார்ப்பது அரிது, பெருது. முன்னாடி இருந்தாங்க 7, 8, 10 பிள்ளைங்க இருந்த காலம் உண்டு. ஆனால் இப்ப 2 குழந்தைங்க தான் இல்லையா? உங்களுக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்குமே அப்படிதான் இருக்கும். 2 அல்லது 3 குழந்தைகள் தான் இருக்கும் வீடுகள்ல. இதுதான் இப்ப சிக்கலே. யார் யாரெல்லாம் 2 குழந்தை 3 குழந்தை வச்சிருக்கிறீங்களோ, நிறைய பிள்ளை பெத்துக்கலையோ, அவனுக்கெல்லாம் ஆப்பு அடிக்குது. இப்போ யாரு? மோடி அரசு. என்ன சார், என்ன சொல்றீங்க சார்? என்ன சார், நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படிலாம் பிரச்சாரம் பண்ணாங்களே சார். அதை நம்பி 2 பிள்ளையோட நிப்பாட்டிக்கிட்டோம். இப்போ 2 குழந்தையோட நிறுத்தி கொண்டதாலேயே நமக்கு என்ன சார் ஒன்றிய அரசு ஏதோ பிரச்சனைன்னு சொல்றீங்களா, என்ன பிரச்சனை அப்படின்னா, அதுதான் தொகுதி மறுவரையறை. என்ன சொல்றாங்க அப்படின்னா, மக்கள் தொகையின் அடிப்படையில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எம்பி சீட்டு, ஒரு மாநிலத்துல இவ்வளவு எம்பி சீட்டுன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தமிழ்நாட்டுல 39 எம்பி சீட், எம்பி மக்களவை எம்பிக்கள், சரியா? மக்களவைக்காக நம்ம தேர்தல் வரும்போது போடுங்கம்மா ஓட்டு அப்படிலாம் போய் பிரச்சாரம்லாம் பண்ணி ஒரு எம்பி ஓட்டு போடுறோம்ல, அப்படி தமிழ்நாட்டுல 39 பேர், புதுச்சேரிக்கு ஒரு எம்பி, சரியா? இப்ப இந்த தமிழ்நாட்டுக்கு மட்டும் 39 எம்பி. இப்போ மக்கள் தொகையின் அடிப்படையில் முன்னாடி 39, எப்போ ரொம்ப முன்னாடி உங்க தாத்தா காலத்துல 39, உங்க அப்பா காலத்துல 39, இப்போ உங்க காலத்துலயும் 39. மக்கள் தொகை பெருகி இருக்கா? ஆமா, பெருகி இருக்கு. அப்போ இதை அதிகப்படுத்தணும்னா சார், இப்போ மாவட்டங்கள் அதிகமாகுதா? ஆமா, மாவட்டங்கள் அதிகமாகுது. முன்னாடி எத்தனை மாவட்டம்? ரொம்ப கம்மி. இப்ப எத்தனை மாவட்டம் பெருகி போச்சு. முன்னாடி 6 6 மாநகராட்சி, இப்ப அப்படியா? முன்னாடி வந்து சென்னை, திருச்சி, மதுரை, கோவை இப்படிதான் இருந்துச்சு. திருநெல்வேலி 6 மாநகராட்சி இருந்துச்சு. ஆனா இப்ப பாருங்க எவ்வளவு மாநகராட்சி. இதெல்லாம் மக்கள் தொகை பெருக பெருக பெருகுதான். அப்ப இதே மாதிரி எம்பி சீட்டையும் அதிகப்படுத்தணும் தானே? ஆமா, அதிகப்படுத்தணும். ஆனா மத்திய அரசு என்ன சொல்லுது? அதிகம்லாம் படுத்த முடியாது, நான் குறைக்க போறேன். என்ன சார் சொல்றீங்க? எவ்வளவு குறைக்க போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு 39 எம்பி சீட் இருக்குல்ல, உங்களுக்கு 39லாம் தேவையில்ல, 31 தான் இனிமேல். உங்களுக்கு 8 எம்பி சீட்டு குறையுது நமக்கு. சார் 8 எம்பி சீட்டு குறையுதா? சரி, குறைஞ்சிட்டு போகுது சார், இதனால என்ன சார் பிரச்சனை அப்படின்னா, அதான் இல்லை சார். இப்ப நமக்கு குறைக்கிறாங்க, நார்த் இந்தியாவுக்கு அதான மேட்ரு. இப்போ நமக்கு 8 எம்பி சீட்டு குறைக்கிறாங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு என்ன செய்யறாங்க? அப்ப உத்தரப்பிரதேசத்துக்கும் குறைக்கணும்ல அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துக்கு குறைக்கல. உத்தரப்பிரதேசத்துல இப்ப எத்தனை எம்பிக்கள் இருக்காங்க தெரியுமா? 80 எம்பிக்கள் இருக்கிறாங்க. எத்தனைங்க? 80 எம்பிக்கள் இப்போ உத்தரப்பிரதேசத்துல இருக்கிறாங்க. இப்போ உத்தரப்பிரதேசத்துக்கு என்ன செய்ய போறாரு தெரியுமா மோடி? அந்த 80 உங்களுக்கு பத்தாது, கூட கொஞ்சம் வச்சுக்கோங்க அப்படின்ட்டு 143 எம்பிக்களாக உயர்த்த போகிறார். எப்படிங்க? உத்தரப்பிரதேசத்துக்கு 80 எம்பிக்கள் இருந்து உயர்த்தி 143 எம்பிக்கள், பீகாருக்கு 40 எம்பிக்களில் இருந்து உயர்த்தி 79 எம்பிக்கள், மத்திய பிரதேசத்துக்கு 29 எம்பிக்களில் இருந்து உயர்த்தி 52 எம்பிக்கள், தமிழ்நாட்டுக்கு மட்டும் 39 எம்பிக்கள் இருந்து 8 எம்பியை குறைச்சி 31. இது அநியாயமா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க. ஏன் சார் இப்படி பண்றாங்க? ஏதாவது ரீசன் சொல்லுவாங்களே, ஏதாவது காரணம் சொல்லுவாங்களே சங்கிகள் அப்படின்னா காரணம் சொல்றாங்க. என்ன காரணம்னா, மக்கள் தொகை விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் முன்னாடி இருந்ததுக்கு கூடியிருக்கு தமிழ்நாட்டிலே, அது வேற. ஆனா விகிதாச்சாரம் பர்சன்டேஜ் அடிப்படையில இவ்வளவு மக்களுக்கு இவ்வளவு எம்பின்னு நாங்க ஒரு கணக்கு போடுறோம். அப்படி கணக்கு போட்டா உத்தரப்பிரதேசத்துக்கு 80ல இருந்து 143 உயர்த்த வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன் சார் அப்படின்னா, யூபியில யாரும் அப்பத்திலிருந்து மத்திய அரசு, அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு, மத்திய அரசு, மாநில அரசு எல்லோரும் தமிழ்நாடு மாதிரி தெரு தெருவா போய் பிரச்சாரம் பண்ணாங்க. என்ன பிரச்சாரம் பண்ணாங்க? மக்கள் தொகையை கட்டுப்படுத்துங்க, நாம் இருவர் நமக்கு இருவர். இந்த பிரச்சாரம் எதையுமே அவன் காதுல வாங்கிக்கல, எதையுமே அவன் காதுல வாங்கிக்கல. அவன் என்ன பண்ணா, நீ என்னத்தையோ பிரச்சாரம் பண்ணிட்டு போ, நான் வீட்டுக்கு 6 பிள்ளைகள், 7 பிள்ளைகள், 8 பிள்ளைகள், 10 பிள்ளைகளை பெத்துப்பேன், ஒன்னால முடிஞ்சதா பாத்துக்க போ அப்படின்ட்டு யூபியில என்ன ஆச்சுன்னா, அந்த மக்கள் தொகை கட்டுப்பாட்டுக்குள்ள அவன் வரவே இல்லை. அப்ப அவனுடைய மக்கள் தொகை விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் அதிகமாயிடுச்சு. பீகார், மத்திய பிரதேசம், தமிழ்நாடு அப்படின்னு ஆயிப்போச்சு. பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் உயர்ந்து விட்டது. தமிழ்நாடு சார், தமிழ்நாடு மட்டும்தான் சார். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா என்று தென் மாநிலங்கள் எல்லாமே இப்ப சிக்கல் இருக்கு. ஏன்? எல்லாமே ஓரளவு கல்வி அறிவில் முன்னேறிய மாநிலங்கள். அப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில நம்மகிட்ட வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும்னு சொன்ன போது நாம் அதை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணோம். இப்ப அதுக்கு தான் மோடி வைக்கிறார் ஆப்பு. ரைட். இப்ப இதுல ஸ்டாலின் என்ன செஞ்சார் அப்படின்னா அதுக்கு வருவோம். இப்ப இதனால என்ன பிரச்சனை அதை முதல்ல பேசணும்ல. அதை பேசிட்டு இப்ப ஸ்டாலின் என்ன ஆப்பு வைத்தா அதுக்கு இப்ப வந்து கேரளாவும் கர்நாடகாவும் ஆந்திராவும் எங்க கரம் குறிக்கிறார்கள் அப்படிங்கறத நம்ம பார்ப்போம். இப்ப இதனால என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தேதிக்கு மக்களவையில 543 எம்பிக்கள், இதுல நேர் பாதி யார் ஒரு சீட் அதிகமா இருக்காங்களோ அவங்க என்ன செய்யலாம், ஆட்சி அமைக்கலாம். ரைட். அப்படித்தான் பெரும்பான்மை பலம் உங்களுக்கு தெரியும். இப்ப நாடாளுமன்றத்துல மக்களவையில இந்த 543 சீட் இருக்குல்ல, இத மோடி என்ன பண்ணிருக்காரு, 888 சீட்டா மாத்திருக்காரு. இருக்கைகள், உட்காரக்கூடிய எம்பிக்களினுடைய இருக்கைகளை 888 இருக்கைகளாக உயர்த்தி இருக்கிறார். புதிய நாடாளுமன்றம் கட்டினார்ல அதுல. இப்ப இதுல பெருவாரியான எம்பிக்கள் எங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்னா வட மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இப்போ உங்களுக்கு ரஃபா சும்மா ஒரு உதாரணத்துக்கு கணக்கு சொல்றேன். ஒரு 500 பேர்னு வச்சுங்க, 500 பேர் மொத்தம் களத்தில் நிக்கிறாங்க அப்படின்னா 251 பேர் யாருக்கு ஆதரவாக இருக்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்றவர்களாக அறிவிக்கப்படுவார்கள். புரிஞ்சுக்கிச்சா? 500 பேர்ல 250 250 சரியா பிரிச்சுட்டு கூட ஒண்ணு யாருக்கு ஆதரவு இருக்கோ, 251 பேர் யாருக்கு ஆதரவோ அவங்க என்ன செஞ்சிருவாங்க, வெற்றி பெற்றார்கள், ஆட்சி அமைப்பார்கள் அர்த்தம். இப்ப பெருவாரியான எம்பிக்கள் வட இந்தியாவில் இருந்தே தேர்ந்தெடுக்கப்படும் சூழல் உருவாகின்ற பொழுது, நல்லா புரிஞ்சுங்க, பெருவாரியான எம்பிக்கள் வட இந்தியாவில் இருந்தே தேர்ந்தெடுக்கப்படும் சூழல் உருவாகின்ற பொழுது பாஜக தான் கடைசி வரைக்கும் ஆட்சியில் இருக்கும். ஏன்னா 500 அவன் 250 நம்ம 250 இல்ல, அவன் 400 நம்ம 100ன்னு ஆக்கப்படுறோம். அதாவது வட இந்தியாவில் இருந்து 400 எம்பிக்கள், தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து 100 எம்பிக்கள். நான் உத்தேசத்துக்கு சொல்றேன், உத்தேசமா சொல்றேன். அப்ப 400 எம்பிக்கள்ல கிட்டத்தட்ட அவங்க என்ன செஞ்சிருவாங்க, ஒரு 250 இடத்தை ஈஸியா எடுத்துருவாங்க இல்லையா? 250 இடத்தை ஈஸியா எடுத்துருவாங்க. இந்த 100ல இருந்து ஒரு 10 சீட்டு ஜெயிச்சா கூட முடிஞ்சு போச்சு, 260 சீட்டு அவங்க தான் ஆட்சி. உங்களுக்கு நான் சொல்றது கரெக்டா புரியுதா? மிக அதிகமான எண்ணிக்கை அவர்கள் கையில் போயிடுச்சு, மிக அதிகமான எம்பிக்கள் அவர்களுக்கு. இப்ப கேரளாவுக்கு குறைச்சிருக்காங்க சார். ஆமா, கேரளாவுக்கு குறைச்சிருக்காங்க. கேரளாவுல 20 எம்பிக்கள், இப்ப அதை 12ஆ குறைக்கிறாங்க. கேரளாவுல 8 எம்பிக்கள் குறைய போகுது. ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும், ஆந்திராவுக்கு வந்து தெலுங்கானாவுக்கு 42 எம்பிக்கள், ஆந்திராவுக்கு 42, இதுல வந்து 34 ஆக்கிட்டாங்க. அப்ப ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் இதே மாதிரி அட்டி 42ங்கிறத 34 ஆக்கியாச்சு. அப்போ தென் மாநிலங்கள் எல்லாமே பாதிக்கப்படுகின்றன, வட மாநிலங்கள் எல்லாமே எண்ணிக்கை உயர்த்தப்படுகின்றன.
இப்ப இதுதான் சிக்கல், யதார்த்த சிக்கல் உங்களுக்கு புரியுதா? இப்ப ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறார், இதை குறித்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். நீங்க என்ன பண்றீங்க, டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறாங்க, மறு வரையறை, தொகுதி மறு வரையறை, டீலிமிட்டேஷன். இந்த டீலிமிட்டேஷனை ஃபேரா பண்ணுங்க, நியாயமாக செய்யுங்கள் என்று ஸ்டாலின் அவர்கள், இதனால் தென்னிந்தியா பாதிக்கப்படுகிறது என்று சொல்லி தென்னிந்திய மக்கள், ஒட்டுமொத்த மக்களின் குரலாக இன்றைக்கு அவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சு. அதை அடுத்து ட்விட்டர்ல இன்றைக்கு உலக அளவில், எங்கங்க உலக அளவில் இந்த டீலிமிட்டேஷன் அப்படிங்கிற ஹேஷ்டேக் இன்னைக்கு உலக அளவில் ட்ரெண்ட் ஆகி முதலிடத்திற்கு வந்திருக்கிறது. இதுல யாரெல்லாம் பங்கெடுத்திருக்கிறா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லா ஸ்டேட்டுக்காரனும் உள்ள வந்துட்டான். கரெக்ட் தானே ஸ்டாலின் கேட்பது? அப்ப நாங்க என்ன தக்காளி தொக்கா, நாங்க என்ன ஏமாளியா, என்னடா இது கதையா இருக்குது, இங்க உத்தரப்பிரதேசம் பீகாருக்கு மட்டும் ஏற்றி கொடுப்பீங்க, எங்களுக்கு சிக்கலா அப்படிங்கிற ஒரு இடத்திற்கு எல்லா மாநிலங்களும் வந்து விட்டார்கள். இப்ப எல்லா மாநிலங்களும் சேர்ந்து ஒன்றிய அரசை நோக்கி, மோடியை நோக்கி, அமித்ஷாவை நோக்கி எல்லா மாநில மக்களும் கேள்வி எழுப்ப தொடங்கி விட்டார்கள். ஏன்னா அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் செய்யறாங்க, இதை செய்யலன்னு யாரையும் குறை சொல்ல, ஆனா இதை இவ்வளவு தூரம் வீரியமாக எடுத்து சொல்லவில்லை. இன்றைக்கு தமிழ்நாடு இதற்கும் ஒரு செக் வைத்து மற்ற மாநிலங்களையும் ஒன்றியத்துக்கு எதிராக திரட்டி விட்டார் நம்முடைய முதலமைச்சர். பாருங்க, எனக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, ஏதோ தமிழ்நாட்டுல நாங்க தீர்த்துக்கே நினைக்காதீங்க. கேரளா தோழர்களே, கர்நாடக தோழர்களே, ஆந்திர தோழர்களே, தெலுங்கானா தோழர்களே, உங்களுக்கும் சிக்கல் எல்லாருக்கும் சேர்த்து உசுப்பேத்தி விட்டார். இப்ப எல்லாம் ரோட்டு கொண்டான். இப்ப என்ன செய்ய போகுது ஒன்றிய அரசு? இப்ப இதுல என்னெல்லாம் டேஞ்சர் நான் சொல்றேன், என்னெல்லாம் சிக்கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு ஒரு முக்கிய மசோதா கொண்டு வர்றாங்கன்னு வைங்க. ஒரு உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் இனி ஹிந்தி கிடையாதுன்னு ஒருவேளை அப்படி சொல்ல வர்றாங்கன்னு வைங்க, நம்ம அனுமதி தேவையே இல்லை. ஏன்னா நம்ம கிட்ட தான் எம்பியே இல்லையே. எம்பியே இல்லை மீன்ஸ் பெரும்பான்மை எம்பி நம்ம கிட்ட கிடையாது, எல்லாமே வட இந்தியா தானே. வட இந்தியாவுக்கு தேவையான சட்டங்களை மட்டுமே நிறைவேற்றினால் அது எல்லாம் உங்க தலையிலும் என் தலையிலும் வந்து விடியும். நம்ம யாரும் கேட்கவே முடியாது. ஏன்னா எம்பி பெருவாரியாக அவங்க கையில இருப்பாங்க, அவன் சொல்றதுதான் ஓட்டு. ஒரு மசோதா பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்புக்கு வருகிறது, பாஸ் ஆயிடும் ஈஸியா, நம்மளால போய் கத்தவே முடியாது. பெரும்பான்மை பலம் மட்டுமல்ல, பெரும்பான்மை பெற்று ஆட்சியை பிடிப்பது மட்டுமல்ல, எல்லா சட்டங்களும் மாற்றப்படும். எல்லா சட்டங்களும் மாற்றப்படுகின்ற பொழுது நாம பேராபத்திற்கு தள்ளப்படுவோம். சரி சார், எதுக்கு இது இப்பதான் உடனே இப்ப சொல்லுவாங்க, இது இன்றைக்கு ஆரம்பித்ததில்ல, காங்கிரஸ் கட்சி ஆரம்பித்தலே ஆரம்பித்தது. ஆமா, காங்கிரஸ் கட்சி காலத்திலேயே இந்த பிரச்சனை வந்துச்சு. ஆனா என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பொழுது இதே மாதிரி எதிர்ப்பு வந்தது. எதிர்ப்பு வந்த பொழுது அதை தள்ளி வைத்தார்கள். இல்ல இன்னும் இத்தனை வருஷத்துக்கு 25 ஆண்டுகளுக்கு தள்ளி வைப்போம் என்று 25 ஆண்டுகளுக்கு தள்ளி வைத்து விட்டார்கள். 25 வருஷத்துக்கு தள்ளி வச்சு முடிக்குது 25 வருஷம். திருப்பி இதே பிரச்சனை வந்துச்சு. இல்ல இன்னொரு 25 வருஷத்துக்கு தள்ளி வைப்போம்னு இன்னொரு 25 வருஷத்துக்கு தள்ளி வச்சுட்டாங்க. இப்ப திருப்பி மோடி அரசு இதை செயல்படுத்த துடிக்கிறோம். சார், அப்ப இப்படியே பயந்துகிட்டு இருந்தா என்னைக்கு தான் சார் எம்பிக்களுடைய எண்ணிக்கை உயர்த்துவது? மக்கள் பாதிக்கப்படுவாங்கல்ல. இத்தனை லட்சம் மக்களுக்கு ஒரு எம்பி அப்படின்னா பரவாயில்ல, அதாவது என்ன சொல்றது, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், 1 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி அப்படின்னு இருப்பதற்கும் 3 லட்சம் பேருக்கு அல்லது 2 லட்சம் பேருக்கு ஒரு எம்பின்னு இருக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குதானே. அப்ப மக்களுக்கு சேவை செய்வதற்கு கூடுதலான எம்பிக்களுடைய எண்ணிக்கை அவசியம் தானே. நீங்க தமிழ்நாடு அப்படின்னு சுருக்கி பார்க்காதீங்க, இந்தியா பாரதம் அப்படின்னு விரிந்த அளவில் பாருங்கள் அப்படின்னு ஒரு வாதம் வைக்கப்படும். சரி, அப்படி கூட வச்சுப்போம். இப்ப நான் சொல்ல போறதுதான் மிக மிக முக்கியமான ஒன்று, மிக மிக முக்கியமான ஒன்று. தயவுசெய்து Tamil Kelvi சொந்தங்கள் காது கொடுங்க. நிர்வாக வசதிக்காக இந்த பரிந்துரை எல்லாம் ஏற்கனவே பேசப்பட்டிருக்கு. நிர்வாக வசதிக்காக நீங்க ஒருவேளை எம்பிக்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்தி ஆகணும், விகிதாச்சார அடிப்படையில் தமிழ்நாட்டில் எம்பிக்களுடைய எண்ணிக்கை குறைத்தே ஆக வேண்டும் என்ற ஒரு சூழல் வந்தால் ஓகே, ஏத்துக்கிறோம்ப்பா. ஆனா ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்? அதுதான் தமிழ்நாடு. தமிழ்நாடு எப்பொழுதுமே எவ்வளவு ஃபார் பெட்டரா சிந்திக்கு பாருங்க. நம்ம என்ன சொல்றோம், தமிழ்நாட்டில இருந்து இந்த பாரு, நீ வந்து நிர்வாக வசதிக்காக மட்டும் அந்த எண்ணிக்கையை ஏத்திக்கோ, ஏத்திக்கிட்டு அவனுக்கு 143 எம்பிக்கள் நிர்வாக வசதிக்கு. ஆனா கணக்குக்கு, அதாவது ஓட்டு எண்ணும் போது, எத்தனைங்க ஓட்டு எண்றீங்களா, ஓட்டு எண்ணும் போது அல்லது ஒரு மசோதா தாக்கல் செய்யப்படுகின்ற போது அந்த 140 எம்பிக்களுடைய ஓட்டுக்கு என்ன வேல்யூவோ அந்த வேல்யூவை எங்களுடைய, நீ குறைக்கிறீல்ல, எங்களுக்கு 31 எம்பி ஆகுறீல்ல, அந்த 31 எம்பிக்கும் கொடுத்துரு. உங்களுக்கு கணக்கு புரியுதா? அதாவது முன்னாடி என்ன வேல்யூ இருந்துச்சோ அதே வேல்யூவை எங்களுக்கு கொடு. 40 எம்பினா அந்த 40 எம்பிக்கான வேல்யூ எங்களுக்கு கொடு. அப்ப நீ வந்து எங்களுக்கு குறைச்சிட்டு அவனுக்கு கூட்டிட்டேன்னா அது கஷ்டம். அப்போ நீ வந்து வாக்கு சதவிகிதமாக கணக்கிட்டு எங்களுடைய வாக்கினுடைய வலிமையை குறைக்காம பார்த்துக்கணும். எண்ணும் போது நீ வந்து நிர்வாக வசதிக்காக இங்க குறைச்சிக்க, நிர்வாக வசதிக்காக இங்க கூட்டிக்க, ஆனால் இந்த 31 வாக்குகளுமே 40 வாக்குகளுக்கு சமம். அப்படி வை, அப்படி வச்சு அந்த 143 வாக்குகளும் 80 வாக்குகளுக்கு தான் சமம். ஏன்னா அவனுக்கு ஆல்ரெடி 80 தானே இருந்துச்சு. இப்படி கொண்டு வா, நிர்வாக வசதிக்காக வேணா பிரிச்சுக்க. ஆனா பெரும்பான்மை நிரூபிப்பதற்கும் மசோதாக்களை நிறைவேற்றுவதற்கும் இந்த எண்ணிக்கையை பயன்படுத்தாதே என்று தமிழ்நாடு ஒரு வாதத்தை வைக்கிறது. தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த பேர் இந்த வாதத்தை ஏத்துக்கல, இது ஏற்கனவே வைக்கப்பட்ட வாதம், அதை சொல்றேன். இது ஏதோ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய வாதம் நான் சொல்ல வரல. வேறு வழி இல்லை என்றால் அட்லீஸ்ட் இதை பரிந்துரைக்கலாம் என்று இந்த பரிந்துரைகள் எல்லாம் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அப்ப இதை தாண்டி, இவ்வளத்தையும் தாண்டி இன்னைக்கு மோடி அரசு துடிக்கிறது. தமிழ்நாட்டை தென்னிந்தியாவை முற்றிலும் வஞ்சிக்கிறார்கள், முற்றிலும் வஞ்சிக்கிறது ஒன்றிய அரசு. இன்றைக்கு ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுக்கும் அந்த இனமான உணர்வை சுண்டி விட்டிருக்கிறார், தூண்டி விட்டிருக்கிறார் நம்முடைய தமிழ்நாட்டு அரசுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். சோ எல்லோருக்கும் அந்த உணர்வு இன்றைக்கு மேலோங்கி நிற்கிறது. இவர்கள் கேள்வி எழுப்புவார்கள். அமித்ஷா கோவைக்கு வருகின்ற பொழுது அவருக்கு அறவழியில், நல்லா புரிஞ்சுக்கோங்க, அறவழியில் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு இயக்கங்கள் இன்றைக்கு ஏற்கனவே அறிவித்து விட்டார்கள். அறவழியில் எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வோம் என்று. இதே போல மோடி, அமித்ஷா உள்ளிட்ட தலைவர்கள் Not only Tamil Nadu, Kerala, Andhra, Karnataka உள்ளிட்ட மாநிலங்களுக்கு வருகின்ற பொழுது அறவழியில் அகிம்சை முறையில் இந்த தலைவர்களுக்கு நம்முடைய உணர்வுகளை கடத்துவதற்கு அந்தந்த மாநிலங்கள் தயாராகிவிட்டன. சோ ஒரு அறவழி போராட்டத்திற்கு, பெரும் போராட்டத்திற்கு தென்னிந்தியா தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தை எதிர்கொள்ளும் வல்லமையும் சக்தியும் மோடி சர்க்காருக்கு இருக்கிறதா என்ற கேள்வியோடு மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று விரும்பி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.